வணக்கம், ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பில் ராணுவ வீரர்கள் துணிச்சலுடன் அளப்பரிய சேவையாற்றுவதாக ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் இன்று பதவியேற்றார். தமிழக விவசாயிகளின் நலனை காக்க ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் பரவலாக பெய்து வரும் மழையால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான இரண்டாவது இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்தியா ஏழு விக்கெட்டை இழந்து தடுமாறி வருகிறது. இனி விரிவான செய்திகள். கூட்டு முயற்சி மற்றும் ஒற்றுமை இந்திய ஆயுதப்படைகளின் வலிமையாக திகழ்வதாக ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி கூறியிருக்கிறார். இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான மாஹேவை மும்பையில் இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்து பேசிய அவர், கடலின் ஆழம் முதல் மலை உச்சி வரை எல்லையை பாதுகாக்க வீரர்கள் வலிமையுடன் செயலாற்றுவதாக குறிப்பிட்டார். இந்திய கடற்படை அண்டை நாடுகள் மட்டுமின்றி உலகளாவிய அளவில் முக்கிய பங்காற்றுவதாக கூறிய அவர், ஆயுதப்படைகளுக்கிடையேயான கூட்டுறவிற்கு சிறந்த உதாரணமாக ஆபரேஷன் சிந்தூர் திகழ்வதாக கூறினார். உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் இன்று பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். உலக குத்துச்சண்டை போட்டியில் ஒன்பது தங்கம் உள்ளிட்ட இருபது பதக்கங்களை வென்றுள்ள இந்திய குத்துச்சண்டை வீரர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இப்போட்டியில் வீரர்கள் அசாதாரணமான செயல்திறனை வெளிப்படுத்தி சாதனை படைத்துள்ளதாகவும் அவர்களின் எதிர்கால முயற்சிகளுக்கு வாழ்த்துவதாகவும் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முதன்முறையாக மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ள இந்திய பார்வையற்றோர் மகளிர் கிரிக்கெட் அணிக்கு தமது வாழ்த்துக்களை பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி எதிர்கால தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும் என்றும் அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை குறிக்கும் கொடியேற்றும் வைபவத்தில் நாளை பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார். கோவா பனாஜியில் நடைபெறும் ஐம்பத்தி ஆறாவது சர்வதேச இந்திய திரைப்பட விழாவின் ஐந்தாம் நாளான இன்று செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஹேக்கத்தான் நடைபெறுகிறது. பிரபல திரைப்பட தொகுப்பாளர் ராஜீவ் ஹிரானி எடிட்டிங்கின் முக்கியத்துவம் குறித்து விளக்கம் அளிக்கிறார். இதனிடையே ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் நிதியத்துடன் இணைந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் குழந்தை பருவத்தின் போராட்டங்களை எடுத்துரைக்கும் திரைப்படங்கள் திரையிடப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சியில் பேசிய யுனிசெஃப் இந்திய பிரதிநிதி சிந்தியா மெகாவ்ரே, உலகெங்கிலும் உள்ள குழந்தைகளின் பல்வேறு வாழ்க்கை கலாச்சார முறைகளை இத்திரைப்படங்களின் வாயிலாக எல்லை தாண்டி உணர முடிந்ததாக கூறினார். குழந்தைகளின் பிரச்சனைகள், சவால்கள், வாய்ப்புகள் குறித்து தெரிவிக்க இந்த திரைப்பட விழாவில் குழந்தைகள் தொடர்பான ஐந்து திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன.
நாட்டில் துன்புறுத்தலுக்கு ஆளாகும் மகளிருக்கு விரைவான நிவாரணத்தை உதவி செய்யும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் புதிய உதவி எண்ணை தேசிய மகளிர் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது. ஒன்று நான்கு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் என்ற இந்த கட்டணமில்லா தொலைபேசி மூலம் நாட்டின் எந்த பகுதியிலிருந்தும் துன்புறுத்தல், வன்முறைக்கு ஆளாகும் மகளிர் தாமதமின்றி உதவிகளை பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் நான்கு புதிய தொழிலாளர் நல சட்டங்கள் பணி நியமனம் மற்றும் மகளிருக்கான உடல் நலத்தை உறுதி செய்வதாக நாமக்கல் மற்றும் திருப்பூரை சேர்ந்த தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாற்பது வயசுக்கு மேலே வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு இலவசமாக மருத்துவ முகாம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். பெண்களும் இரவு வேலைகளுக்கு போகலாம், அதற்குண்டான பாதுகாப்பு எல்லாமே தரேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயங்க. மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
அனைத்து தொழிலாளர்களுக்கும் கட்டாய நியமன கடிதம் என்பது பணி பாதுகாப்பை அவர்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடிப்படை தொழிலாளர்கள், குறிப்பாக நடைபாதையில் கடை வைத்து அதில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு இந்த சட்ட தொகுப்பானது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக உள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழக விவசாயிகளின் நலனை காக்க ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமியின் குற்றச்சாட்டிற்கு பதில் அளித்துள்ள முதலமைச்சர், கூடுதல் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்ட போதிலும் அதிக மழை காரணமாக நெல் ஈரப்பதம் கண்டுள்ளதாக குறிப்பிட்டார். நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தி வழங்க மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் விடுபட்ட மகளிருக்கு வரும் பதினைந்தாம் தேதி முதல் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை திருவேற்காடு சுந்தர சோழபுரத்தில் முன்னூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், இத்திட்டத்தின் கீழ் இதுவரை ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுவதாக கூறினார். மகளிர் மட்டுமின்றி பள்ளி செல்லும் மாணாக்கர், விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையான நலத்திட்ட உதவிகளை அரசு வழங்கி வருவதாக அவர் கூறினார்.
சமீபத்தில் நடந்த முகாம்கள்ல அதிகமாக பெறப்பட்ட மனுக்கள் இந்த உரிமை தொகைக்காகத்தான். வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி அனைத்து மகளிருக்கும் நிச்சயம் அந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவுபடுத்தப்படும். பெண்கள், திருநர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள்னு அனைத்து தரப்பு முன்னேற்றத்திற்காகவும் நம்முடைய அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாடு மாநில புதிய பாடத்திட்டத்தை வடிவமைப்பது தொடர்பாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் உயர்மட்ட வல்லுநர் குழு கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன், நிதித்துறை முதன்மை செயலாளர் திரு உதயச்சந்திரன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். இந்திய தலைமை தேர்தல் அதிகாரிகள் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக்குடன் புதுதில்லியில் இன்று ஆலோசனை மேற்கொண்டனர். இன்று முதல் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை சென்னை, செங்கல்பட்டு, கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக தேர்தல் ஆணையம் கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவத்தை பூர்த்தி செய்ய உதவிடும் வகையில் இன்றும் நாளையும் சிறப்பு உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெறும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை ஆட்சித்தலைவர் திருமதி அருணா இன்று நேரில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் துல்லியமாகவும் குறிப்பிட்ட வழிகாட்டு நெறிமுறைகளின்படியும் நடைபெறுவது குறித்து அவர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தமிழகத்தில் பெய்து வரும் மழை காரணமாக பல்வேறு நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தூத்துக்குடி மாநகர பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக ரகுமத் நகர், ராம் நகர் மற்றும் உத்தமா காலனி உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளை மழை நீரானது சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியே வர முடியாத நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி இந்த தொடர் மழையின் காரணமாக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம் முழுவதும் மழை நீரானது தேங்கியுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்படுவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர் மீன்வெட்டி பாறை அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் சித்தேரி மலைப்பகுதிகளில் கலசப்பாடி காட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேகமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திருச்சி புளியஞ்சோலை பகுதியில் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ செல்ஃபி எடுக்கவோ கூடாது என்று வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை தடை விதித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், சிவகங்கை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இம்மையம் கூறியுள்ளது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கார்த்திகை தீப திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. குவஹாட்டியில் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான இரண்டாவது இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாளான இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் உணவு இடைவேளையின் போது ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி நான்கு ரன் எடுத்திருந்தது. தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் நானூற்றி எண்பத்தி ஒன்பது. மகளிர் உலகக்கோப்பை கபடி இறுதிப் போட்டியில் இந்தியா இன்று மாலை சீன தைப்பேயை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு படை ராணுவ வீரர்கள் துணிச்சலுடன் அளப்பரிய சேவையாற்றுவதாக ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் இன்று பதவியேற்றார். தமிழக விவசாயிகளின் நலனை காக்க ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் பரவலாக பெய்து வரும் மழையால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான இரண்டாவது இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்தியா ஏழு விக்கெட்டை இழந்து தடுமாறி வருகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.